ஹாய், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? எப்பவுமே நான் ஒரு தக்காளி சாதம் செய்வேன். ஆனால் இன்னைக்கு ஒரு புது வீடியோ பார்த்து பாஸ்மதி அரிசியில் தம் போட்டு தக்காளி சாதம் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தயிர் பச்சடி வச்சுருக்கேன். வாழைக்காய் கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கிறேன். பாட்டி பெசல் இன்னைக்கு தயிர் சாதமும் கொஞ்சம் பண்ணியிருக்கேன். என் பேத்திக்கு தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் தான் பிடிக்கும். அதனால் அவளுக்காக இதை செய்கிறேன். வத்தல் கொஞ்சம் வறுத்து வச்சிருக்கேன். இனிப்புக்கு வாழைப்பழம் வச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க. பாய்.